ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அருமையான அன்பான simma rasi நேர்களே, சிவன் அருள் பரிபூரணமாக பெற்றவர்கள். சிவனுக்குள்ள பொறுமை சிம்மத்திற்கு உண்டு. சிவலிங்கத்தை பார்த்திருப்பீங்க. லிங்கம் எந்த இடத்தை பார்க்கிறது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. அவர் கிழக்க பார்க்கிறாரா, மேற்க பார்க்கிறாரா, தெற்க பார்க்கிறாரா, வடக்க பார்க்கிறாரா, சுவாமி எந்த பக்கத்துல இருக்காரு, எல்லா ரூபமும் தெரிந்தவர். அப்படிப்பட்ட அவர் என்ன குணத்துல இருக்காரு? கோபமா இருக்காரா, அன்பா இருக்காரா, லவ் மூட்ல இருக்காரா? என்ன சார் எங்களுக்கு எதுவுமே புரியல சார். சிவனை பார்த்தோம்னா என்ன தெரியுது? இப்ப பெருமாளை போய் பார்க்கிறோம், முருகனை பார்க்கிறோம்னா ஒண்ணு சிரிச்சுன்னு இருக்காரு. சூர பண்ணும்போது முருகன் கோபத்துல இருக்கிறாரு, வேர்வையெல்லாம் வருது அவருக்கு கன்னத்துல பார்க்கிறோம். ஆனா சிவன்கிட்ட எங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது சார். அதான் சிவன், அதான் சிவன். சிவனை உணர முடியும், பார்க்க முடியாது. உணர்வது மட்டும்தான் சிவன். அதாவது KPS உடைய பாட்டு தக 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 தகவன ஆடவா, அந்த பாட்டை நீங்க முழுமையா போட்டு கேட்டீங்கன்னா உங்க கால் தானா ஆடும். சிவனை நேரா பார்த்த ஃபீலிங்ஸை KPS கொடுப்பாங்க. KP Sundarambal உண்டா இல்லையா யோசிங்க. இசைக்கு மயங்குபவன் இறைவன், உண்மையான அன்புக்கு மயங்குபவன் இறைவன். சிவனுக்கு ரொம்ப பிடிச்சதே அன்பு மட்டும்தான். நம்பிட்டோம்னா சிவன் எதையும் செய்வான், எதையும் செய்வான், எல்லையே கிடையாது. simma ராசியை ஏன் சிவனோடு ஒப்பிடுகிறேன் என்றால், சிம்மமும் சிவனும் ஒன்று. simma ராசியை நம்பிட்டீங்கன்னா, simma rasi அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, ஆன்மீகவாதியா இருந்தாலும் சரி, கலைத்துறையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். simma rasi அதிகாரியா இருந்தாலும் சரி, கல்வித்துறையில இருந்தாலும் சரி, உங்களை உயர்த்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க உங்களை உயர்த்துறதுக்கு அவங்கள அடகு வைப்பாங்க. ஆனா simma rasi யாரும் புரிஞ்சுக்கவே முடியாது. ஏன்னா சொந்தக்காரவங்களுக்கு மட்டும் செய்யறவங்க சில பேர் இருப்பாங்க.
உறவுக்காரவங்களுக்கு மட்டும் செய்யறவங்க, நண்பர்களுக்கு மட்டும் செய்யறவங்க இருப்பாங்க. ஆனா அந்த சிம்ம ராசிக்காரவன், நீங்க நம்ப மாட்டீங்க, எங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாருமே சிம்மராசியில பிறந்த அத்தனை பேரும் என் பிள்ளைகள் தான். நீங்க ஒண்ணே கேட்கலாம், 70 வயசுல இருக்கிற உன் பிள்ளை அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பா இறைவனுக்கு எப்படி பிள்ளைகளோ, இந்த இடத்துல இருந்து இந்த சபையில நான் உட்கார்ந்து இருக்கிற எனக்கு எல்லாரும் பிள்ளைகள் தான். இறைவன் பிள்ளைகள் பிள்ளைகள் தானே. அப்ப சிம்மத்துல பிறந்தவர்களுக்கு எல்லாம் சரிசமம். இங்க உறவாக இருந்தாலும் அந்த மரியாதை கொடுப்பாங்க. அன்பு, அதாவது இவங்களுக்கு கொஞ்சம் கூட கொடுக்கணும், அவங்களுக்கு கொஞ்சம் கூட கொடுக்கணுங்கிறது கிடையாது. சிம்மத்துக்கு அது அழகும் வராது. சிம்மம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தவங்க இருந்தா அவங்கள தலையில வச்சு கொண்டாடுவாங்க. கண்ணப்ப நாயனாருக்கும் சிவபெருமான் அருள் கொடுத்தார், மார்க்கண்டையருக்கும் சிவபெருமான் அருள் கொடுத்தார். உண்டா இல்லையா? சுந்தரருக்கும் சிவபெருமான் அருள் கொடுத்தார். எந்த வழியில போறோங்கிறத விட எதை நோக்கி போறோங்கிறது தான் முக்கியம். உண்மை எந்த இடத்துல இருக்கு? உண்மையானவர்களை சிவனுக்கு ரொம்ப பிடிக்கும். உண்மையும் சிவமும் ஒண்ணு, உண்மையும் சிம்மமும் ஒன்று. அதனாலதான் சிம்மராசிக்காரவங்க குடும்ப வாழ்க்கை நிறைய பேருக்கு ஸ்பாயில் ஆயிருக்கும். குடும்ப வாழ்க்கையில வந்து நிறைய பிளவுகள் இருக்கும் சிம்மராசியில. நீங்க நம்ப மாட்டீங்க, சிம்மராசிக்காரவங்க நிறைய பேர் இல்லற வாழ்க்கையிலேயே சேர்ந்து இருக்கிறதே ரொம்ப கடுமை. சில பேர்ல வெளியில பாத்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டி மாதிரியே இருப்பாங்க, வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா எந்த விதத்திலையும் தொடர்பு இருக்காது. அதான் simma rasi. லௌகிகம் எத்தனை கிலோன்னு கேட்பாங்க. ஆனா சிம்மராசிக்காரவங்களுக்கு லோக்கல் கடையில சாப்பிடணும், இயற்கையா வெளியில போகணும், நம்மள ரொம்ப 4 பேர் பார்க்கணும், நம்ம கிட்ட இருக்கிறது 4 பேருக்கு நல்லது செய்யணும், கொடுக்கணும், எல்லா ஆசை இருக்கும். நம்ம கிட்ட ஆண்டவன் ஒரு கலையை கொடுத்திருக்கிறான்னா அந்த கலையை நான் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு ஆசை உள்ளவர்கள் சிம்மராசிக்காரர்கள். ஆனா அவங்க குடும்பம் அதுக்கு பெரிய கேட்டு போடும், தடை பண்ணும். குடும்ப அவமானத்தை அதிகம் சந்திப்பவர்கள் சிம்மராசிக்காரர்கள். நீங்க நம்ப மாட்டீங்க, இது உண்மை. சிம்மராசிக்காரவங்க மனசை தொட்டு சொல்லலாம், தப்பு கிடையாது. குடும்ப அவமானங்கள், அப்புறமா தானங்க சொசைட்டி அவமானம்லாம். அப்போ என்ன பேஸ்ல இந்த காலம் போகுதுன்னே தெரியாது. இப்படிப்பட்ட சிம்மராசிக்கு இந்த தட்சிணாயன காலம், அயனங்கள் ரெண்டு, உத்தராயணம் தட்சிணாயனம். தை முதல் ஆணி வரை உத்தராயணம், ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனம். இயற்கை கொஞ்சும் நேரம், வருண பகவான் மிரட்டும் நேரம்.
நாம இயற்கைக்கு நல்லது செஞ்சிருந்தோம்னா, இயற்கை அழகாக வளர்த்திருந்தோம்னா, இந்த காலம் நம்ம இயற்கை நமக்கு நிம்மதியை கொடுக்கிற காலம். இன்னைக்கு எத்தனை பேர் இயற்கை அழகா வளர்த்துக்கிட்டு இருக்கோமா? மாடி தோட்டம் வைக்கிறோம், விருப்பம் இருந்ததுன்னா வைக்கிறோம், 4 நாள் ஒரு 6 மாசத்தை திருப்பி களைச்சு போடுறோம். சிம்மராசிக்காரவங்க நிறைய செடி வைக்கணும் கொடி வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. வீட்டுல உள்ளவங்க அனுமதிக்க மாட்டாங்களே, என்ன பண்றது? வாங்கின செடி வீணா போயிடும். வீட்டுல உள்ளவங்க சிம்மராசிக்காரவங்க செடி வச்சாங்கன்னே தண்ணி ஊத்தாதவங்களா இருக்கிறாங்க. வீட்டு வாசல்ல 2 புங்க மரம் வச்சு கலப்புவாங்க சிம்மராசிக்காரவங்க, வேப்ப மரம் வைப்பாங்க. வீட்டுல உள்ளவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. பக்கத்து வீட்டுக்காரன் எதிர்ப்பு தெரிவிக்கிறானோ இல்லையோ, அடுத்த வீட்டுக்காரன் எதிர்ப்பு தெரிவிக்கிறானோ இல்லையோ, வீட்டுல உள்ளவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இதான் சிம்மத்துடைய நிலை. தண்ணி ஊத்த மாட்டாங்க. சிம்மம் மட்டும் தண்ணி ஊத்தினே இருக்க முடியுமா? அவருக்கு ஒரு அவசர வேலை, அந்த அம்மாவுக்கு ஒரு அவசர வேலை போயிட்டாங்க, என்ன பண்றது? எல்லாரும் வேலைக்காரவங்களை வச்சிருக்க முடியும். வீட்டுல உள்ளவங்க ஹெல்ப் பண்ண வேணாமா? அப்ப இயற்கையை அவர்கள் வளர்க்க நினைப்பாங்க. நான் வீட்டுல உள்ளவங்களோ தெரிஞ்சவங்களோ இயற்கையை வளர்க்க விருப்பம் இல்லைன்னா என்ன பண்றது? அழிவு சிம்மத்துக்கு மட்டுமல்ல. சிம்மத்தின் பேச்சை கேட்கலன்னா சிவனின் பேச்சை கேட்காத மாதிரி. சிம்மம் அறிவுரை சொல்லாது. சிம்மராசிக்காரர்கள் அறிவுரை சொல்ல மாட்டாங்க, உண்மையை சொல்லுவார்கள். நீ கெட்டு போயிடுவேன்னு சொன்னா சிம்மராசிக்காரங்க சொல்லுவாங்க, நீ கெட்டு போயிடுவேன்னு. அதே மாதிரி கெட்டு போயிடுவான். வாக்கு பலிதம் நிறைய இருக்கும் சிம்மராசி கிட்ட, கொஞ்சம் பார்த்து பேசணும். வாக்கு பலிதம் இயற்கையா கால பைரவர் நாட்களை உட்காருவாரு. கால பைரவர், பைரவருடைய வாக்கு உட்காரும். இன்னைக்கு மந்திரம் மாந்திரிகத்துல எல்லாம் நிறைய ஈடுபடுறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சிம்மராசியில உள்ளவங்க இருப்பாங்க. பொய் பேச மாட்டாங்க, காசுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. அதாவது ஏழை பணக்காரங்கிறது அவங்களுக்கு தெரியும், இல்லாதவன் இருக்கிறவன் தெரியும், உண்மை பொய் தெரியும், அவங்களை ஏமாத்தவே முடியாது. அப்படிப்பட்ட இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தட்சிணாயன காலத்துல தன்னை ஒரு சிறு உருண்டையாக, சிறு அதாவது சொல்லுவாங்க கொசுவாக பல பேர் நினைச்சிருப்பாங்க சிம்மத்தை. இப்ப இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அவங்களோட வெயிட்டை காட்டுற நேரம். சிம்ம ராசிக்காரர்கள் தன்னுடைய வெயிட்டை காட்டுற நேரம். இப்ப சிம்ம ராசியுடைய உதவி அந்த குடும்பத்துல உள்ளவர்களுக்கு தேவைப்படும், அரசியல் உள்ளவர்களுக்கு தேவைப்படும், கலை தேவைகள் கலை உள்ளவங்களுக்கு தேவைப்படுவார்கள். எந்த துறையில் சிம்மராசிக்காரர்கள் இருக்கிறாங்களோ இந்த தட்சிணாயன காலத்துல சிம்மராசிக்காரர்கள்ட்ட மற்றவர்கள் உதவி கேட்க வருவார்கள். இதான் சிம்மராசி. இதான் தட்சனுக்கு கோபம் வந்துதா இல்லையா? திருவிளையாடல் படம் பார்த்திருப்பீங்க. தட்சனுக்கு கோபங்கள் அதிகம் வரக்கூடிய நேரம் இந்த தட்சிணாயன காலம் எல்லாருக்குமே. அதுல சிம்மத்துக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாவே கோபம் வரும். எப்படின்னா, இதுக்கு முன்னாடி பொறுத்து இருந்திருப்பாங்க, இப்ப பொறுக்க முடியாது. சில பேர் அறையெல்லாம் விட்டுருவாங்க வீட்டுல. கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. முதல்ல கணவன் மனைவி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் உள்ள சிம்மராசிக்காரர்கள் இந்த 6 மாத காலத்துல பேச்சுவார்த்தைகளை நிப்பாட்டிக்கிறது கூட நல்லதுன்னு நான் சொல்லுவேன். அதை எப்படி நிப்பாட்டணும் அதுதான் ரொம்ப முக்கியம். குடும்பத்துக்குள்ள பேச்சை நிப்பாட்டிட்டோம்னா அழகா, அது நல்லதா? நல்லது இல்லை. மூணாவது நபர் தலையிடுவோம். அப்புறம் வந்து மூணாவது நபர் இடம் கொடுக்கவே பிடிக்காது சிம்மத்துக்கு. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள நடக்கிறது வெளியில தெரியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள். ஆனா வீட்டுல உள்ளவங்க, குடும்பத்துல உள்ளவங்க, அரசியல் உள்ளவங்க, சமூகத்துல உள்ளவங்க கஷ்டப்படுத்துறாங்களே, இப்ப நான் என்ன சார் செய்யறது? இந்த 6 மாசம் இப்படி என்ன நீங்க என்ன இப்படி சொல்றீங்களே? எஸ், இப்ப நம்ம ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறோம். இந்த 6 மாத காலம் வீட்டுல உள்ளவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில முடிவுகளை எடுக்க போறோம். அப்படின்னா என்ன? 6 மணிக்கு ஒருத்தவங்களை எழுந்துரு அப்படின்னு சொல்றதை விட நாம 6 மணிக்கு எழுந்திருக்க போறோம். இவ்வளவுதான். எனக்கு 11 மணிக்கு இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு ஒருத்தவங்கள்ட்ட சொல்றதை விட நாம அதை செஞ்சுக்க போறோம். அதிகாரத்துல உள்ளவங்க கீழே உள்ளவங்களை இப்படி நான் நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறத விட அவங்களுக்கு இப்ப நாம நடந்து காட்ட போறோம். நாம இப்ப செய்யக்கூடிய செயலில் இந்த உலகம் நம்மை திரும்பி பார்க்க போகுது. புது ஐடியா கிடைக்கும், புது வியூ கிடைக்கும். இந்த சிம்ம ராசிக்கு இந்த தட்சிணாயன காலத்துல மிகப்பெரிய வியூ கிடைக்கும், மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். ஒரு பாயிண்ட், ஒரு கதை நல்லா இருந்ததுன்னா ஒரு திரைப்படம் ஓடாது. கதை நல்லா இருந்தா திரைப்படம் ஓடாது. திரைக்கதை நல்லா இருந்தாதான் திரைப்படம் ஓடும். இதுதான் உண்மை. கதை இருக்கிற படம்லாம் ஓடி இருக்கா? கிடையாது. திரைக்கதை நல்லா இருக்கணும். விசு சாருடைய படம்லாம் பாத்தீங்கன்னா திரைக்கதை அருமையா இருக்கும். பாக்யராஜ் சாருடைய படம்லாம் பாத்தீங்கன்னா திரைக்கதை, அதாவது அது என்னமோ பிடிக்காத மாதிரி இருக்கும், போய் உட்காந்து அடுத்த சீன் பார்க்கணும் போல இருக்கும். இந்த திரைக்கதை அமைப்புன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப இந்த சிம்மராசிக்காரர்கள் திரைக்கதையை இப்ப சரியா அமைக்கணும். திரையில இந்த கதையை எப்படி காட்டணும் அதான் முக்கியம். கதை வேற, திரைக்கதை வேற.
லைஃபோடைய மேஜிக்கே அந்த இடம் தாங்க. நம்ம எல்லாம் சும்மா படத்தை பார்த்துட்டு வந்துடுறோம். நம்ம வீட்லயும் திரைக்கதை அமைக்கணும். ஒருத்தவனுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, எந்த நேரத்துல எது பிடிக்கும். என் வீட்டுல உள்ளவனுக்கு எனக்கு பகை, ஆனா அவனுக்கு இந்த நேரம் காப்பி பிடிக்கணும், நான் ஒரு காப்பியை போட்டு கொண்டு வச்சேன்னு வச்சுங்களேன், அவன் என்னைய பகைச்சிக்க மாட்டான். இதுதான் சிம்மத்தோடைய ஐடியா. இந்த 6 மாத காலம் மற்றவர்களை நாம் வேலை வாங்க போறோம், மற்றவர்கள் சொல்லுல நாம் இடம் பெற போறோம், நம்மளை உரசுனவங்க எல்லாம் ஒதுங்க போறாங்க. இந்த சிம்மத்துக்கு இது ஒரு அருமையான நேரம். பணத்தை பெருக்குவதற்கான வழி கிடைக்கும். கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் பண புழக்கத்தை உங்களுக்கு அதிகப்படுத்த போறார். உங்களை தேடி மிகப்பெரிய மனிதர்கள் கால் பண்ணுவாங்க, பேசுவாங்க. சில பேர் உங்க வீட்டு வாசல்ல நிப்பாங்க. உங்க கௌரவம் உயரப்போகிறது இந்த தட்சிணாயன காலத்துல. அதுவும் முக்கியமா இந்த ஐப்பசி மார்கழி அந்த காலத்து கட்டத்துல நிச்சயமா உங்களுக்கு விடாம, அதாவது அந்த குளிர்ல தூங்கணும்னு நினைக்கும் போது கூட உங்களை உழைப்பு அதிகப்படுத்த வேண்டிய நேரமா வரப்போகுது. உடல் நலத்துல மட்டும் கவனத்தை அதிகமா வச்சுக்கிங்க. ஏன்னா நீங்க ரொம்ப கோபப்பட வேண்டிய ஆளா இருக்கீங்க. சமூகத்தை நினைச்சு பயங்கர கொந்தளிப்புல இருக்க வேண்டிய ஆளு நீங்க. சூழ்நிலைகளை நினைச்சு கொந்தளிப்பு வர வேண்டிய ஆளு. அதனால கொஞ்சம் காம் பண்ணிக்கிங்க. சிவன் உங்க பக்கம் நர்த்தனம் ஆடுறாருங்க. நடராஜ பகவானை வேண்டுங்க. அந்த நடராஜ பகவானை வேண்டுங்க. முடிஞ்சா சிதம்பரம் சென்று நடராஜரை ஒரு தடவை வழிபாடு பண்ணுங்க. வடலூர் சென்று ஒரு தடவை வள்ளலார் தரிசனம் பண்ணுங்க. சிம்மராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இது மனப்பூர்வமா சொல்றேன், பல பேருக்கு மரண ஒளியை நீங்கள் எழுப்பக்கூடிய நேரம். பல பேரோட வாழ்க்கையில உங்களை துன்புறுத்தினவங்க, கஷ்டப்படுத்துனவங்க, அவமானப்படுத்தினவங்களுக்கெல்லாம் நீங்க இந்த தட்சிணாயன காலத்துல ஒரு என்ன சொல்லுவாங்க, சைரன் ஆரன் மாதிரி பீதியை கிளப்பக்கூடிய காலம் இது. கடவுள் உங்க பக்கம் இருக்கார், சிவன் உங்கள் பக்கம் இருக்கார். இந்த காலகட்டத்துல திரைக்கதையை சரியாக கொண்டு போகணும். இதுதான் உங்க வழி, உங்க வேலை. கதையை நம்பி படம் ஓட்ட வேண்டாம், திரைக்கதையை நம்பி நீங்க ஓட்டணும். நீங்க யாருக்கு வேணாலும் உதவி பண்ணுங்க. உதவி பண்ற நேரம் முக்கியம், உதவி பண்ற காலம் முக்கியம், உதவி பண்ணணுன்றது மத்தவங்களுக்கு வெளியிடுவது முக்கியம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, நீங்க டாப் 1ல இருக்கீங்க. வாழ்த்துக்கள். தட்சிணாயன காலம் பல திருப்பங்களை கொடுக்க போது சிம்மத்துக்கு நல்லதே நடக்கும். சிவஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம்.
யூடியூபை மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, Spotifyலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும்.